ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog நூற்றி முப்பத்தி ரெண்டு வியாழக்கிழமை எடுத்தது. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி ஆறு கிலோ இருந்தது. நானூறு கிராம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்லையே. பசங்களை ஸ்கூலுக்கு விட்டுட்டு கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டேன். கொஞ்சமாக தயிர் சாப்பாடு, ஒரு கம்பு தோசை, தேங்காய் சட்னி. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் வச்சுருந்தேன். அதுக்குள்ளே இந்த கிச்சனை கொஞ்சம் செல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு அதை அடுக்கிற வேலை இருந்தது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி அடுக்கணும். எப்படி அடுக்கினாலும் முடிச்சு முடிச்சா தான் தெரியுது. கஞ்சி ரெடி ஆகிட்டே இருக்குது. பாத்திரம் நேரம் தேய்க்கணும். தேய்ச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு வழியாக அந்த வேலையை முடிச்சிட்டேன். டப்பு நிறைய பாத்திரம் சேர்ந்துருது. எப்படி தான் சேருதுன்னு தெரியல. அப்பப்போ செஞ்சுட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் வந்துகிட்டே இருக்குது. லஞ்ச் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். கருப்பு கவுனி கஞ்சி குடித்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி குடிச்சிட்டேன். தண்ணி ஒரு இன்றைக்கி ஒரு ரெண்டு லிட்டருக்கு மேலே தான் குடிச்சிருப்பேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாதுளையும் முளைக்கட்டின பச்சை பயிரும். நைட் டின்னரு ஒரு ரெண்டு கம்பு தோசை பெருசு பெருசாக ஊற்றிட்டா. இந்த சாரீக்கு லைனிங் ப்ளவுஸ் எடுக்கணும், ஸ்டிச் வேறு பண்ணணும். பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி.